அக்கா உன் வயிற்றுல பிறந்த பிரதரு எனக்கு பேர் வைக்கிறியா? அக்கா எனக்கு பன்னீர்னு வைக்கா அக்கா.
ஆ சரி.
அக்கா சக்தி வேல்னு பேர் வைக்கா அக்கா. அக்கா
ஓ, உன் பேரை வைக்கிறேன்டா.
என் பேர் வேணாமா அம்மா?
ஐயா, வேணான்றா.
வீணா போன பேர் எனக்கு பேர் வச்சு என்ன சுகம்?
எனக்கு
எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் ஒரே எழுத்துல பேர் வச்சு அம்மா. அம்மா
ஆமாடா ஆமாடா, விக்னேஷ் கணேஷ்னு வச்சிருந்தா நானு உனக்கு பேரு.
அம்மா எனக்கு பேர் வச்சு பட்டு வச்சு நான் விளையாடுனம்மா அம்மா.
இல்லடா, நீ நல்லா அழகா இருப்படா, உனக்கு பேர் இருப்படா.
அக்கா அக்கா வயிற்றுல வந்தா எனக்கு சக்திவேல்னு பேர் வையுமா அம்மா. அம்மா
வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்.
சத்யராஜன் பேர் வையுமா அம்மா. சத்தியத்துக்கு பிறந்த அக்கா வயிற்றுல அது பிரகாரம் நான் இருப்பேன் அக்கா.
ஆ ஓ
அக்கா நான் கேட்ட பொண்ணு கிடைக்கல, நான் பார்த்த பொண்ணு கிடைக்கல, எந்த நிலைமையும் நான் இல்லாத போயிட்டேன் அப்பா.
ஆ ஆ ஆ
அப்பா இதை நான் மட்டும் ஞானஸ்தானம் எடுத்துக்கினா அப்பா இதை போவேன் சர்ச்சுக்கு அப்படியே வருவேன் சுற்றுவேன், அந்த சர்ச்சாண்ட வரவே அவளை.
இல்லையே. ஆமா.
அம்மா இதை பேசுவேன், அந்த ஸ்கூலாண்ட பேசுவேன், போயிடுவேன் அங்கேயே. அண்ணா அந்த நிலைமைக்கு தான் இருந்தேன். ஆனால் கல்யாணம் ஆகலை, காட்சி ஆகலை, எதுவுமே ஆகலை அப்பா. அவளுக்காக தான் நான் சிக்கன் பக்கோடா வாங்கி போனேன். எனக்கு வாக்கு ஏதோ வாங்கி போய் தின்னுனே இருந்தேன் பாப்பா. வருவா வருவான்னு நினச்சா வரவே இல்லை அந்த இடத்துல. அம்மா ஏதோ நான் எப்பவுமே சரி, நான் எல்லாருக்குமே நல்லது தானே செஞ்சேன் அம்மா.
ஆ கஜா. ஆமா கஜா, நீ வர வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்டா.
இந்த நிலைமைக்கு நான் லவ் பண்ணா கூட நல்லது தான் செய்வேன் அம்மா.
ஆமாடா.
அம்மா எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் பசங்களுக்கெல்லாம் சோறு ஊட்டின்னு இருக்குது அண்ணி.
ஆ ஆ
அண்ணி நான் மட்டும் இல்லை அம்மா, நான் வீட்டுக்கு வரலம்மா அம்மா.
ஏன்மா வரல ஊட்டுறதுக்கு?
என்னை வீட்டுக்கு அழைச்சின்னு போறியா பாப்பா?
ஆ வாடா,
ஆ வாடா.
நான் வீட்டுக்கு வரல, ஏதோ நான் ஹாஸ்பிட்டல்லே கிடக்கிறேன், எந்த நிலைமையும் இல்லை அப்பா.
ஏன் வரல?
அப்பா அந்த ஹாஸ்பிட்டல்லே தானே நான் கிடக்கிறேன் அம்மா.
நீ வாடா வீட்டுக்கு.
ஏதோ அண்ணன் வருவாங்களா, அக்கா வருவாங்களா, மாமா மாமா வருவாங்களான்னு பார்த்துன்னுக்கிறேன். எப்போ போக போகிறேன் எங்கள் அக்கா வீட்டுக்கு?
ஆமா.
அம்மா அம்மா அக்கா எப்போ போக போகிறேன் வீட்டுக்கு?
ஆ, ஓ நீ கூட்டு போடா என்ன அம்மா வீட்டுக்கு.
மாமா என்னை கூட்டின்னு போறியா? மாமா மாமா என்னை கூட்டின்னு போறியா நீ?
ஆ ஆ கூட்டின்னு போகிறேன்டா வீட்டை.
ஏதோ எங்கே அந்த மாமா? மாமா அம்மா அந்த மாமா எங்கே?
ஆ, அந்த மாமா வரலையே, கிளம்பிட்டாரு.
ஏதோ ஏதோ என்னோட வார்த்தை கேட்க வரலையா அம்மா?
வந்தாருமா, கிளம்பிட்டாருடா.
ஏதோ ஏன் போயிட்டாருமா அம்மா?
அவருக்கு ஆபீஸ்ல வேலை.
இவ்வளோ பக்கமாக இருந்து நான் வந்தேன், என்னை பார்க்காம பேசாமல் போயிட்டாரு அந்த மாமா.
நான் சொன்னேன்டா, வர முடியாத போயிடும்.
ஏதோ எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டான்.
நான் இருன்னு சொன்னேன்டா.
அப்பா அப்பா, ஆயா வரலையா மாமா? ஆயா வரலையா என்னை பார்க்க?
இல்லடா, ஆயா வர சொன்னேன்டா, வரலடா.
சித்தி வரலையா? பெரியம்மா வரலையா?
வரலையே,
பெரியப்பா வரலையா என்னை பார்க்க?
இல்லையே.
அம்மா அம்மா, நான் எப்படியெல்லாம் வளர்ந்தேன், எப்படியெல்லாம் இருந்தேன், ஏதோ சாவத்துக்கு தான் இப்படி ஆயிட்டேம்மா.
ஆமாடா.
அம்மா அம்மா அம்மா, நான் செத்துட்டுனா உயிரோடு இருக்கணும்னு தெரியல.
சொல்லுடா.
எங்கே வந்த படம் தான் தெரிஞ்சிச்சு.
நைனா எப்படா வருவ நீ வீட்டுக்கு?
அண்ணா, எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டு வீட்டுக்கு நான் வரல, எனக்கு பயமாக இருக்குது.
நம்ம அப்பா பேச்சு கேட்கல.
ஏதோ உங்கள் பேச்சு கேட்டால் தான் ஆடினேன். அப்பா அப்பா, ஆடி முடிஞ்சிச்சு.
அதான்.
ஏதோ எனக்கு அவுத்துக்கிற சோறு ஆயிடுச்சு, சந்தோஷம் இல்லை. அம்மா அம்மா அம்மா, ஏதோ அம்மா, நீ போக பாதை வரும் பாதை நடமாட பாதையில் நான் துணையாக இருப்பேன்.
டேய் டேய், நான் உனக்காக காத்துனுக்கிறேன்டா. ஆ ஆ
இங்கே தான் வந்திருக்கிற, என் வீட்டுக்கு அழைச்சின்னு போய் வச்சுக்கோமா அம்மா.
ஆ. வாடா
வாடா வாடா.
காசாகுமே அம்மா. அம்மா, ஏதோ நான் தான் கேட்டேன் அந்த அம்மா கிட்ட, ஏதோ என்னை கொண்டு போ கொண்டு போன்னு சொன்னேன்.
வாடா.
காசாகுடா நீ போகிறதுக்கு தான் உங்கள் அப்பா அம்மா கூடன்னு சொன்னாங்க. காசாச்சுன்னா பரவாயில்லையாம்மா அம்மா, என்னை இட்டுன்னு போய் வச்சுக்கிறியாம்மா அம்மா?
பரவாயில்லடா. ஆ
வாடா வாடா.
அம்மா, என்னை கொண்டு போய் வச்சுக்கோ, எங்கள் அக்கா வயிற்றுல வந்து நான் பிறப்பேன்.
ஆ. டேய் டேய். ஆ ஆ.
அம்மா, என்னை அப்படி கூடாதும்மா, ஏதோ கணேசன் கூடுமா அம்மா.
கணேஷே.
அம்மா, அப்பா, என்னை கணேசன் ஒரு முறை கூடப்பா. அத்தை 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 அத்தை, என்னை கணேசன் கூப்பிடு அம்மா.
கணேஷே, வாடா, வீட்டுக்கு வாடா கணேஷே.
அம்மா, அப்பா, அக்கா, எனக்கு வேண்டாம்மா அந்த கிறிஸ்டின் பேர் வேண்டாம்மா.
ஓ.
அம்மா அம்மா, நான் தான் போனேன், மதிக்காத, யார் பேச்சும் கேட்கறதில்ல.
ஆ.
ஏதோ வீட்டில் கூட நான் வந்து சாப்பிட்றதில்ல, ஒரு ஒரு நேரத்தில் தான் சாப்பிடுவேன் அம்மா.
ஆமாடா, ஏன் கூப்பிட்டு வர மாட்டேங்கிற?
ஏதோ நான் வீட்டிலே சாப்பிட்றதில்ல, எப்பாவது ஒரு நேரம் தான் சாப்பிடுவேன்.
ஆ,
எனக்கு கறி வேணுமா அம்மா?
நான் தரேன்டா செஞ்சு.
அம்மா,
பாபா தர.
நான் அவனுக்கு போட்டு வந்துடுறேம்மா அம்மா. இப்போ தான் அந்த அம்மா கூட அந்த உயிரை பார்த்துச்சு, மேலுக்கு கீழுக்கு இருக்கிறத பார்த்துச்சு பாபா. ஏதோ என் பின்னாடியே வந்து நின்றுது அந்த அம்மா. அம்மா, வீட்டாண்ட உசாரு.
ஆ ஆ ஆ.
அண்ணா, அண்ணி அண்ணி அண்ணி, என் பாசமுள்ள அண்ணி, இந்த மச்சனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் அண்ணி.
சொல்லுப்பா. ஏடா. இல்லையே, இல்லையே.
அண்ணி, கல்யாணம் பண்ணாமல் காய்ச்சி பண்ணாமல் பாப்பனா கட்டாமல் நான் போய் சேர்ந்துட்டேன்.
இல்லையா, என்கிட்ட சொல்லல. என்கிட்ட ஏன் சொல்லல?
எங்கள் அக்கா எல்லாருக்கும் சொல்லிட்டேன். 8 மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன். அக்கா அக்கா, நான் சொன்னேனா இல்லையா உங்க கையில்?
ஓ, 8 மாசத்துக்கு முன்னாடியா?
ஆ, 8 மாதம் ஆயிடுச்சுண்ணா.
உனக்கு வயசு இல்லடா. நான் ஒரு பிள்ளைக்கு அந்த டைம் பண்ணிட்டேனே நான் உனக்கு.
ஏதோ ஏதோ எந்த நிலைமைக்கு 10 நாளுக்கு முன்னாடி தான் உன் கையில் நான் பேசினேன்.
நீ அக்டோபர் மாசம் தான் என்கிட்ட சொன்ன.
ஏதோ ஏதோ அதுதான் நான் சொன்னேன். நான் சாவறதுக்கு கொஞ்ச நாள் இருக்கும்போது தான் உங்கள் கையில் சொன்னேன்.
ஆ.
அக்கா, உண்மைனா உண்மை, போயினா போய் இந்த அம்மன் கூப்பிட்டு வந்த கணேஷ்.
ஓ.
ஏதோ அம்மா, என் நண்பனுங்களாம் வந்தானுங்களா?
ஆ. வரேன்னு சொன்னானுங்கம்மா.
எல்லாரும் வந்தாங்களே, எல்லாருமே வந்தாங்க,
எனக்கு பூமாலை கட்டின்னு வந்துட்டானுங்க.
தெரியும்,
அத்தை,
எல்லாருமே வந்தாங்களே.
அவனுங்களாம்மா என்ன சொல்ற.
மாமி மாமி மாமி, ஏதோ மாமா எங்க?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க கணேசு, சொல்லு கணேசு. மாமா ஊருக்கு போயிட்டாரா?
ஏதோ சுகம் இல்லாத மாமா, சந்தோஷம் இல்லாத மாமா.
ஆமாம்மா, ஆமாண்டா கணேசு.
மாமி, இந்த திரேசா கூட வந்துக்கிறான். அவ வரலன்னா நான் வந்திருக்க மாட்டேன் மாமி. ஏதோ அந்த பொண்ணு தான் என்னை கொண்டு வந்துச்சு.
சுரேஷாவா?
ஏதோ சுரேஷா தான் என்னை கொண்டு வந்துச்சு. வாடா வாடா, எங்கள் அம்மா கூட வந்திருக்காங்க, வாடா. ஏதோ எதுக்குடா நீ இப்படி பண்ண, எதுக்குடா அவளுக்காக போய் சிக்கன் பக்கோடா கபாப்பெல்லாம் வாங்கிட்டு போன அந்த இடத்துக்கு, ஏதோ அது தவறுடான்னு சொல்லிட்டு என்னை கொண்டு வந்துச்சு. அம்மா இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன் மாமி, அத்தை இல்லைன்னா வந்தே இருக்க மாட்டேன் இன்னும் கூட. அக்கா
ஓ.
அக்கா, ஏதோ வரட்டுமா அண்ணி?
ஓ.
ஆயா தாத்தா கூட இல்லையா நீ?
அண்ணி இல்லை, நான் தாத்தா கூட ஆயா கூடலாம் இல்லை.
ஆ.
என்னை தான் மினி இழுத்துன்னு போச்சு.
ஓ.
அந்த அம்மா கையில் தான் சொன்னேனே, மண் வாரி விசிறிச்சு அந்த சாமியம்மா அவங்க அம்மா கூட அப்படி தான் போனாங்கன்னு சொன்னாங்க.
ஆ. ஓ. ஆ. ஆ.
ஏதோ எது பிரகாரம் எனக்கு கை கால்லாம் நிம்மதி இல்லைம்மா. அம்மா அம்மா கை செயல இருந்துச்சு. ஏதோ அவங்க பண்ணது தான் தப்புமா அம்மா, டாக்டர் பண்ணது தான் தப்பு. ஏதோ எனக்கு நோயெல்லாம் இல்லை, ஜுரம்லாம் இல்லை. அப்பா அப்பா, நான் இது மாதிரி இடத்துல பார்த்துருந்தா நல்லா இருப்பேனம்மா. அம்மா அம்மா, ஏதோ ஏதோ அத்தை, எங்கள் அம்மா பார்த்துக்கோ, எங்கள் அம்மா பார்த்துக்கோ அத்தை.
கடவுளே, வந்து கேட்கறியே, என்ன பண்றது?
மாமா, எங்கள் அம்மா பார்த்துக்கிறியா? அண்ணி, எங்கள் அம்மா பார்த்துக்கோ, சண்டை போடாதீங்க வீட்டில்.
பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிறேன்டா.
அக்கா அக்கா பார்த்துக்கிறியா?
ஓ, பாத்துக்கிறேன்டா நானு.
நான் உனக்கு இந்த அம்மன் சன்னிதானத்தில் வர சொன்னேன், வந்து இந்த எரியும் அக்னியா அதை எடுக்கிறியா மாமா?
ஆ. ஆ. ஆ.
நானே வந்து பிறக்கிறேன்.
எடுக்கிறேன்.
ஆ.
எடுக்கிறேன் டேவிட்டு, எடுக்கிறேன் கணேசு.
அதுதான் நான் சொன்னேன் மாமா.
ஆ.
ஏதோ கணேசன் கணேசன் கூப்பிடுவியே, என்ன நான் வரப்போகிறேன் அம்மா. இந்த டேவிட்டு எனக்கு ஏம்மா இப்படி பேர் வச்சிங்க அம்மா?
உன் செல்ல புள்ளன்னு வச்சேன்டா, உனக்கு 3 பேர் வச்சேன்டா.
அம்மா ஏதோ ஏதோ எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு கணேசு. ஏதோ ஏதோ கணேசன்னு என்னை பேர் கூப்பிடுமா அம்மா.
சரிடா. கணேசே வாடா.
அம்மா அண்ணா, என்னை கணேசன் கூப்பிடும்னா அண்ணா அண்ணா அண்ணா.
கணேசே.
அண்ணா, அண்ணா, அம்மா, அப்பா, அப்பா, அம்மா, எனக்கு பயமா இருக்குது மாமா,
சொல்றா.
நைனா, வந்துடுறேன் நைனா.
என்னால பேச முடியல மாமா.
இல்லை, என்ன கூட்டு போயிடுறா நீ.
அம்மா, வேண்டாம் வேண்டாம், நீ அண்ணா கூட இருந்துட்டு அப்பா கூட இருந்துட்டு அக்கா உன்னோட குழந்தைய பார்த்துட்டு நீ வாம்மா, நான் வந்து பார்த்துக்கிறேன் இந்த கணேஷு.
இல்லடா. இல்லடா நைனா.
அம்மா அம்மா, நான் உன்னை அழைக்க மாட்டேன், உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன், செல்வாக்கெல்லாம் தரேன், வீடு கட்ட வைக்கிறேன், அண்ணனுக்கு எல்லாம் செய்கிறேன், புரியுதா?
நீ இல்லாத அதுக்கப்புறம் தானே வாழ்வாங்க.
சரிப்பா.
அக்காவுக்கு ஒரு இடத்த பார்த்து நானும் வீடு கட்ட வைக்கிறேன். அண்ணா, அக்கா, அக்கா, மாமா, அம்மா, என்னைக்கு வர போகிற மாமி, அத்தை, மாமா, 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 அக்கா,
ஆ, சொல்றா.
கணேஷே,
அம்மா, அம்மா,
கணேஷே.
தூரம் போம்மா, தூரம் போம்மா, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி வா.
அம்மா, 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 அம்மா.
பொறுமையாக உட்காருங்க.